அன்பான நாவல் மைண்ட் நேயர்களே, ஆன்மீக அன்பர்களே, கடந்த மூன்று மாதங்களாக இந்த சேனலில் பதிவு போட முடியல. அது ரொம்ப வருத்தத்துக்குள்ளானது. நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். அதனால் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து ஆடியோ பதிவாக தான் என்னால் செய்ய முடியும். பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால வீடியோ பதிவு போட முடியல. கொஞ்சம் அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள் இந்த சேனல் வளர்ச்சி அடையிறதுக்கு உங்களால் தொடர்ந்து பதிவு போடுறதுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருளுதவியை இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு கொடுத்து உதவும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். நேயர்களே, இந்த மார்கழி மாதம் தனுசு மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த மார்கழி மாதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், மார்கழி மாதம்னா தனுர் மாத பூஜை. மார்கழி மாதம்னா அதிகாலை நேரத்தில் ஆலயத்துக்கு போய் பிஃபோர் செவன் ஓ கிளாக், அதாவது முன்கூட்டியே ஏழு மணிக்கு முன்பாக கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணுறதோ ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ கோவிலை வழிபாடுகள் செய்வது மிகவும் மிகவும் சிறந்தது. இந்த மார்கழி மாதம் போய் வழிபாடு பண்ணுறதுனால, கோவிலுக்கு போகிறதுனால இந்த வருஷம் பூரா அடுத்த வருஷம் கார்த்திகை மாதம் வரைக்கும் உங்களுக்கு அதனுடைய எஃபெக்டு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பேங்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுற மாதிரி இந்த மாதம் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் அதுக்கு வட்டி எப்படி வருதோ அந்த மாதிரி இந்த புண்ணியமாகப்பட்டது, கடவுளுடைய அருளாகப்பட்டது உங்களுக்கு மாதம் மாதம் வரும். அதாவது உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுறதும் உங்களுக்கு வந்த துன்பங்களையும் வருகின்ற துன்பங்களையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களும் இதில் வந்து இருக்குது.
இந்த மாதம் நான் சொன்னேன் தனுசு லக்கணம்னு சொன்னேன். அந்த தனுசு லக்கணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குருவனுடைய ராசி தனுசு ராசி, அதனுடைய லக்கணம், லக்னாதிபதி குரு. அவருக்கு ஏழாம் இடம் மிதுன ராசி, மிதுன லக்னம், அதற்கு அதிபதி புதன். அடுத்தது நாலு ஏழு பத்து அப்படிங்கிறது ஒரு உயர்வான கேந்திரஸ்தானம்னு சொல்கிறது. அதனால் தனுசுக்கு நாலு மீனம், அதுவும் குரு. தனுசுக்கு ஏழு மிதுனம், அது புதன். தனுசுக்கு பத்து கன்னி, அதுவும் புதன். இதெல்லாம் உபய ராசிகள். அதனால் உபய மாதம் உபய ராசி. காலச்சக்கர மேஷ ராசியிலேருந்து கணக்கு பண்ணினா இது ஒன்பதாவது இடம், ஒன்பதாவது ராசி, ஒன்பதாவது லக்னம். அதனால் உங்களுக்கு அதில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்காக இந்த மார்கழி மாதத்தில் ஆலயத்துக்கு போகிறது சிறப்புன்னு அதை வச்சு தான் சொல்கிறோம். அடுத்த அந்த மாதத்தில் உங்களுக்கு மிகவும் விசேஷமாக வர்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், வைகுண்ட ஏகாதசி. பௌர்ணமியும் திருவாதிரையும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம் தில்லை அம்பலத்திலே சிதம்பரத்திலே மிகவும் பெரிய விசேஷமாக இருக்கும். அடுத்தது அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் பிறந்த நாள். அதை விட பெரிய சிறப்பாக இந்த மாதத்தில் ரெண்டு சனிக்கிழமையும் சனி பிரதோஷம் வருது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு அந்தந்த நாட்களில் இதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸாக போட்டு ஏற்கனவே அது நோட்டு நோட் பண்ணிட்டு அதில் வந்து நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறந்தது. அனைவரும் இதை கடைபிடித்து ஆண்டவனுடைய பேரருளும் புண்ணியமும் பெற்றுக்கொள்ளும்படியாக எல்லாம் வல்ல அந்த பரமாத்மாவை வேண்டுகிறேன். அருமையான ரிஷபராசி அன்பர்களே, ரிஷப லக்னக்காரர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம். ஜென்மகுரு வக்கரகதியில் இருக்கார், அது ஒரு நல்ல விஷயம். மூன்றாம் இட இரண்டாம் இடத்துல சந்திரன் ஆரம்பித்து அந்த இரண்டாம் இடத்துலேயே இந்த மாதம் பூரா முடிகிறார்.
இரண்டாம் இடத்துல தான் முடிக்கிறார். அதனால் அந்த சந்திரன் ஒரு மாதமும் சுற்றி வரும்போது உங்களுக்கு பல விஷயங்கள் நல்லதாகவே இருக்கும். எந்த மனக்கட்டமும் பணங்க மனதில் ஏதாவது ஒரு கலக்கம் இருக்கிறதோ, சபலம் இருக்கிறதோ, சஞ்சலம் இருக்கிறதோ, இதெல்லாம் இருந்தாலும் அதனுடைய தாக்கத்துக்கு நீங்கள் அதனுடைய தாக்கம் உங்களுக்கு வேலை செய்யாது. கொஞ்சம் அப்படி இப்படி லைட்டாக சில விஷயங்களுக்கு நீங்கள் மனசு சஞ்சலப்படும், சபலப்படும், ஆசைப்படும். அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். மூன்றாம் இடத்துல செவ்வாய் வக்ரகதியில் இருக்குது. பன்னெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி. மாதத்தினுடைய முன்பகுதி ஏழாம் அதிபதி வேலையை செய்யும். அதாவது கணவன் மனைவி உறவு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், பேரு புகழ், பதவி, உங்களை வந்து பாராட்டுறது, உங்களை நம்பி பல பொறுப்புகளை கொடுக்கறது. அதுவும் குறிப்பாக ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய டீம் மாறுறது, உங்களுடைய மேலதிகாரியாக இருக்கக்கூடியவர், ஹெச்ஆராக இருக்கிறவங்க, ஹெச்ஓடியாக இருக்கிறவங்க உங்களுக்கு நல்ல ஒரு நட்பாக, உங்களை புரிஞ்சுகின்றவராக, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய என்ன அசைன்மெண்ட் கொடுக்கணுமோ அதை மட்டுமே கொடுத்து உங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடியது. ரொம்ப காலமாக ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, ரொம்ப வருஷமாக வேறு இடத்துக்கு போகலான்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த வேலையை ஏற்றுக்கலாம், ட்ரை பண்ணலாம், வேலைக்கு போகலாம். இதை விட இப்போ இங்கே இருக்கிற இடத்த விட உங்களுக்கு சம்பளமோ இல்லை வேலை உயர்வோ அந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். ஏதாவது அடகு நகையெல்லாம் அடகு வச்சுருந்தீங்கன்னா அதை திருப்புறதுக்கு உண்டான மாதம் இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கடன் தொல்லைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் யார்கிட்டையாவது கொடுத்தீங்கன்னா அதை கேட்டு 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 சலிச்சு போயிருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் உங்களுக்கு ரீபேமெண்ட்டு வரும். நீங்கள் கடனில் போய் புதுசாக எதுவும் கடனில் போய் விழக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. அப்படி இருந்தால் நிதி நிலைமை சீராக இருக்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் இருக்கும். கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் ஒரு அந்யோன்ய வாழ்க்கையை வாழறதுக்கு உண்டான இந்த விஷயம் உண்டு.
பொதுவாக கடந்த காலங்கள்லேயும் சரி, இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லேயும் சரி, இந்த சனி பயிற்சி ஆகி குரு பயிற்சி ஆகி எல்லா பயிற்சி எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆனால் கூட உங்களுக்கு சுக்கிரனுடைய பயிற்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் உங்களுடைய பலனை வந்து சொல்லலாம். அதே போல் சந்திரன் சந்திரன் எந்தெந்த இடத்துல இருக்காரோ அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை நல்ல நிலைமையை வச்சுருப்பார், கட்டமான இடத்துக்கும் கொண்டு போவார். அதனால் உங்களுக்கு நீங்கள் எப்போவுமே திங்கக்கிழமை திங்கக்கிழமை திங்கள் அல்லது வெள்ளி இந்த ரெண்டு நாட்களில் போய் நீங்கள் போய் அம்பாள் அம்மனை தரிசனம் செய்து வர உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். இப்போ ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம், அதாவது ஒரு ஆஃபீஸரை பார்க்குறோம், ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறோம், உடனே அதை வந்து பார்த்துட்டு அப்போவே கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்களா என்ன? முடிஞ்சால் கூட செய்ய முடியுங்கிற இடத்துல இருந்தால் கூட அவங்க நினச்சா அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு அதை சேங்ஷன் பண்ணலான்னு இருந்தால் கூட அவங்க தன்னுடைய வேலையினுடைய கெத்தை காமிக்கிறதுக்காக ஒரு வாரம் ரெண்டு வாரம் அலைய விடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த கிரகமும் அப்படித்தான் பண்ணும். சுக்கிரனும் சனியும் உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை செய்யும். ஆனால் அவர்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் உங்களை அலைய விடும். அதனால தான் உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லாத போகிறது, கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் விரிசல் வர்றது, நிரந்தரமான விரிசலையும் கொடுக்கறது. என்ன காரணம்னா உங்களுக்கு அலங்காரம் அலங்காரம் ஆடை ஆபரண சேர்க்கைகள் நல்ல டீசெண்டாக இருக்கணும், அழகாக அழகு அழகு பண்ணிக்கணும், அப்படி இப்படின்லாம் நீங்கள் நினச்சா கூட கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களால் அதை வந்து செஞ்சுக்க முடியாத சூழ்நிலை வரும். இந்த ராசியில் அதிகமாக சினிமா நடிகர் நடிகைகள்லாம் அந்த ராசியில் இருப்பாங்க. ஏன்னா அந்த ராசி வந்து அதுக்காகவே உருவான ராசின்னு கூட வச்சுக்கலாம். அவர்களைப் போல் இருக்கணும் தான் எல்லாரும் நினைப்பாங்க. பொதுவாக சாதாரண ஒரு நபர் கூட, ஒரு ஆணோ பெண்ணோ கூட நல்ல டீக்காக ட்ரெஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு டீசெண்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர் தான். அதனால் அதில் வந்து இந்த மாதத்தில் எந்த குறைபாடும் வராது. நான் தான் சொன்னேன், கடனில் மட்டும் இருக்காதீங்க, கடனில் விழாதீங்க, கடன் கொடுக்காதீங்க, சமாளித்து இருக்கிறது நல்லது. ஒரு ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே எழுபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க உங்களுடைய மகனையோ மகளையோ பேரம்பேத்தி அந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்பத்தோடு ஒன்றா அந்யோன்யமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து வரக்கூடிய காலங்களில் இந்த சுக்கிரன் அப்படியே பெயர்ந்து உங்களுடைய ஜென்ம சுக்கிரனாக வரும்பொழுது குருவோட சுக்கிரன் சேரும் பொழுது குடும்பத்துக்குள்ளே அன்பு, பாசம், காதல் எல்லாம் சேர்ந்து வரும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கணும். நல்லது.